நண்பர்களுக்கு வணக்கம். ஹம்பியிலிருந்து பெங்களூர் ட்ராவல் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டு வந்து ஒரு 8 மணி போல் ஒரு பஸ்ஸு வந்து இருக்குங்க. இது வந்து ஏசி பஸ்ஸு நிற்கி பாருங்கள். ஹம்பி டு பெங்களூர் KSRTCயில் விட்டுருக்காங்க. பஸ்ஸு வந்து நல்லா தான் இருக்குது. ஏசி பஸ்ஸா நான் ஏசி பஸ்ஸா? அது பல்லக்கி நான் ஏசிங்க, நான் ஏசி ஸ்லீப்பர் ஒரு பஸ் விட்ருக்காங்க. பரவாயில்ல, லாங் டிஸ்டன்ஸுக்கு ஒரு பஸ் விட்ருக்காங்கங்க. நண்பர்கள் யாராவது ட்ராவல் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இதை பயன்படுத்திக்கங்க. நல்லாயிருக்கு பஸ்ஸு, நல்லாயிருக்கு. அதே மாதிரி இவங்களோட டிரைவிங் ஸ்கில் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த ரோட்டில் சூப்பராக டிரைவிங் ஸ்கில் பண்ணுறாங்க, நல்லாயிருக்கு. இதை தவிர்த்து மைசூருக்கும் ஒரு பஸ் இருக்கும். மைசூருக்கு வந்து 10:30க்குன்னாங்க, என்ன ஏதுன்னு தெரியல. இந்த பஸ்ஸில் வந்து யாராவது ட்ராவல் பண்ணியிருந்தா இந்த பஸ்ஸோட டிக்கெட் ரேட் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் டிக்கெட் செக் பண்ணும்போது இந்த பஸ்ஸு ஃபுல்லு, அதனால தான் நான் வந்து மைசூருக்கு டிக்கெட் போட்டேன். 8 மணிக்கு ஹம்பியிலேருந்து பெங்களூருக்கு பஸ்ஸே காலியாக தான் போகுது. லாஸ்ட்டில் ஒருத்தர் இருக்கார், அவ்வளோதான் ஒருத்தங்க இருக்காங்க. பஸ்ஸே காலியாக போகுது.
पोर्ट्रेटमध्ये मारले ना क्लिअर.